ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் சூரியபகவானோட நட்சத்திரம். இந்த வீடியோ பதிவில் உத்திராட நட்சத்திரத்துக்கு அட் பர்சன்ட் எப்படி இருக்குது அதை சொல்கிறேன். உத்திராட நட்சத்திரத்துடைய பொது பலன்கள், அதுபோக அட் பர்சன்ட் இந்த நிகழ்காலம் உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு நட்சத்திர ரீதியாகவும் உங்கள் ராசி சம்மந்தப்பட்டதாகவும் லக்கண ரீதியாகவும் பலன்களை சொல்கிறேன். முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். தனுசு ராசியில் ஒரு பாதம் வருது. அங்கே வந்து குருவும் சூரியனும் சேர்ந்து ஒரு அமைப்பில் இருக்குது. ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மகர ராசியில் வருது. அதில் வந்து சனியும் சூரியனும் சேர்ந்த ஒரு அமைப்பில் இருக்குது. இது வந்து தலையற்ற நட்சத்திரம். ஏன்னா தலைப்பகுதி வந்து தனுசு ராசிக்கு போயிடுது, அதனால் அது தலையற்ற நட்சத்திரம்னு சொல்கிறோம். ஓகே, உச்ச உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இது வந்து சூரியனும் குருவும் இணைந்து ஒரு காம்பினேஷனில் வர்றதுனால சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, கேள்வி ஞானம் இருக்கும், யாருக்கிட்டையும் எதையும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பாங்க, ஆர்வம் இருக்கும், எதையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்கும். நான் வந்து பலன்களை ஷார்ட் ஃபார்மாக தான் சொல்கிறேன் நேர்களே. நிறைய நேர்கள் கமெண்ட்ஸில் போடுறாங்க, ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போடுங்க சார், நீங்கள் நாற்பது நிமிஷம் போட்டிங்கன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுனால நான் நோட்ஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஷார்ட் ஃபார்ம்லேயே உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து வேலையில் கெட்டிக்காரனாக இருப்பாங்க, தங்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வீண் கௌரவம் புகழுக்கு ஆசைப்படுவாங்க, தன்னை பற்றி பெருசாக நினச்சிக்கிடுவாங்க, நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால வருமானங்களை வருமானங்களை இழக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்கன்னா நல்ல நிலைமையாக பார்க்கப்படுகிறது. நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க சிறப்பாக இருப்பாங்க, தொழில் ஒரு நேர்மையாகவும் ஒழுக்கமாக இருப்பாங்க, நல்ல விதமாக ஏர்ன் பண்ணுவாங்க. அப்போது உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க வந்து வயதில் மூத்தவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதுபோக பெற்றவங்களை சார்ந்து இருக்கிறதுனால சில நேரத்தில் வந்து இண்டிபெண்ட்டாக இவங்களால் இருக்க முடியாது. இருந்தபோதிலும் உத்திராட நட்சத்திரக்காரங்க எதுக்கும் அசர மாட்டாங்க. ஒரு என்ன சொல்கிறது, தன் மேலே நம்பிக்கை இருக்கும், கொஞ்சம் சுயபலமாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் முடிகிற வரை ஓய மாட்டாங்க, சளைக்காமல் வேலை பார்ப்பாங்க. நல்ல ஒரு அருமைக்கு சொந்தக்காரர்கள். குறிப்பாக மகர ராசியில் வருகிற ரெண்டு மூணு நாலு பாத சொந்தக்காரர்கள் நல்ல ஒரு சிறந்த வேலைக்காரனாக, ஒரு தொழில் அதிபராக, தொழில் முனைவராக வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சொந்த பந்தத்துக்கிட்ட நல்லா பழகுவாங்க. சொந்த பந்தத்துக்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் நல்ல பேர் எடுப்பாங்க. அந்த அந்த இணக்கம் இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. தெய்வீக நம்பிக்கை இருக்கும். குருவை உபசரிப்பாங்க. தனக்கு மேலே உள்ள அதிகாரியாக இருந்தாலும் சரி, மேலே உள்ள ஆசானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்களை உபசரிப்பது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பிடித்தமான விஷயம். நல்லா வாக்கிங் போவாங்க, நடைப்பயிற்சி, வாக்கிங், எக்ஸசைஸ் பண்ணுறதுல கெட்டிக்காரங்க. நீச்சல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீச்சல் பயிற்சி வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் உத்திராட நட்சத்திரத்துடைய ஒரு நட்சத்திரத்துடைய ஒரு தன்மையை சொல்லிட்டு வரேன். அடுத்து வந்து பலன் சொல்கிறேன், சரியா? ஓகே நேர்களே, இது வந்து மனுஷ கணம் கொண்ட நட்சத்திரம். அதுபோக வந்து இந்த நட்சத்திரத்துக்குரிய விலங்கு வந்து கீரி, கீரிப்பிள்ளை. விருச்சிகம் வந்து பலாமரம், பறவை வந்து வலியன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அது இருக்குது, சரியா? என்ன கணம், என்ன பறவை, என்ன விலங்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இருக்குது. எதுக்கு சொல்லேன்னா அந்த சம்மந்தப்பட்ட உயிரினங்களை வந்து இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க துன்புறுத்தக்கூடாது, சரியா? ஓகே. உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிதேவதை விநாயகர் பெருமான். அதனால் விநாயகர் பெருமானை கும்பிட்றது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. கூடுதலாக வந்து சு டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். நட்சத்திரநாதன் சூரிய பகவான், அதெல்லாம் நட்சத்திரநாதனை கும்பிட்றது நல்லது தான். பொதுவாக கோச்சாரத்தில் சூரியன் வலிமை பெறும்போது உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக இவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் தசா புத்தியில் சூரிய புத்தி வரும்போதும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். எந்த தசையில் சூரிய புத்தி வந்தாலும் சிறப்பாக இருக்கும். சூரியன் இவங்களுக்கு கெட்டு போகக்கூடாது. அதாவது மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, தனுசு ராசியில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் பொதுவாக கெட்டு போகக்கூடாது. சூரியன் வந்து ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோக கு சூரியன் குரு பார்வையிலையோ சுக்கிர பார்வை சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். சுக்கிரன் பார்வைக்கு வரமாட்டார். சுக்கிரன் கூட சேர்ந்து இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். எக்காரம் மட்டும் சூரியன் கெட்டு போகக்கூடாது, சரியா? சுபத்துவமாக இருந்தாருன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க நல்ல சிறப்பான நிலைக்கு போவாங்க. சூரியன் வந்து ராகு சனி இவங்க கூட சேரக்கூடாது. செவ்வாய் கூட சேர்ந்துருந்தால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பாங்க. மேக்ஸிமம் சனி ராகு செவ்வாய் கேது இவங்ககிட்ட இணையாமல் இருக்கணும். சனியுடைய மூணாம் பறவை ஏழாம் பறவை பத்தாம் பறவைக்கும் சூரியன் வரக்கூடாது, சரியா நேர்களே? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நட்சத்திரநாதன் வந்து ஒரு முக்கியமான கிரகம். ஓகே. அதுபோல் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க சிவபெருமானை தான் கும்பிடணும். பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கே போகலாம், சரியா? அதுபோல் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருக்குளூர் உள்ள ஆதிகேச பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அது தூத்துக்குடி மாவ மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்குது. அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அந்த கோயிலுக்கு போகலாம். அது பெருமாள் கோயில் தான். அங்கே நம்மாழ்வார் பிறந்த சன்னதி இருக்குது, அங்கேயும் போகலாம். அந்த தென் மாவட்டத்தில் பிறந்தவங்க அந்த பக்கம் உள்ள கோயிலுக்கு போகலாம். பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவன் ஆலயத்துக்கு போகிறது சிறப்பு தான். மதுரை பக்கம் இங்கிட்டு நார்த்தில் இருக்கிறவங்க சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி பகுதியில் இருக்கிற பிரம்ம புரீஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கும் போகலாம், சரியா நேர்களே? சார் என்னால் என்கிட்ட போக முடியல, எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கே போங்க. சிவன் ஆலயத்துக்கு போகிறது மிகச்சிறந்தது, சரியா? தி திங்கக்கிழமை போங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. ஞாயிறு திங்க போகிறது ரொம்ப நல்லது, ரைட்டு. உங்களுக்கு வந்து தசா தசைகளை எடுத்துட்டோம்னா சூரிய திசையில் தான் பிறந்திருப்பீங்க. பொதுவாக தசைகள் நூற்றி இருபது வருடம். அதில் வந்து சூரிய திசையில் சு உங்களுக்கு வந்து வரும். அதுக்கடுத்து சந்திர திசை, மூணாவது ராகு செவ்வாய் திசை, ராகு திசை, இப்படி மாறி மாறி வரும் உங்களுக்கு, சரியா? அதில் வந்து உங்களுக்கு வந்து சந்திர திசை நல்லாயிருக்கும். ராகு திசை, சனி திசை, அதுக்கடுத்து கேது திசை, சுக்கிர திசை, இதெல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். சுக்கிர திசைங்கிறது வயதான காலத்தில் தான் வரும், அது ரொம்ப ரேர் தான். இருந்த போதிலும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அந்த பால்ய வயதில் வந்து சந்திர திசை வரும். அதுக்கடுத்து வந்து ராகு திசை வரும். ராகு திசை வந்து மத்தியம வயதில் வரும். ராகு நல்ல நிலைமையில் இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் போட்டு புரட்டி எடுத்துருவார், வாட்டி எடுப்பார். ராகு வந்து நல்ல நிலைமை இருந்தாருன்னா உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து ஒரு இருள் கிரகம், அவர் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்க மாட்டார். இருந்த போதிலும் ராகு வந்து லக்கண ரீதியாக நல்ல நிலைமையில் இருக்கணும். சரியா? ராகு வந்து லக்கண ரீதியாக மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து குரு சுக்கிர தொடர்பில் இருந்து நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை சிறப்பாக இருக்கும். ராகு திசை ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். ஒரு முப்பத்தஞ்சு அவ்வளோதான், நாற்பது வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கடுத்து குரு திசை நடக்கும். குரு வந்து பொது பலன்களை தான் கொடுப்பார். குரு வந்து சூரிய நட்சத்திரத்துக்கு வந்து அவயோகியாக வருவார். குரு சூரிய நட்சத்திரத்துக்கு வந்து குரு நட்சத்திரம் அவயோகி வர்றதுனால குரு திசை வந்து அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் லக்கண ரீதியாக குரு சு சுபராக இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அதுக்கடுத்து வர சனி திசை சிறப்பாக இருக்கும். சனி திசை பதினேழு பத்தொம்போது வருடம் ஐம்பது வயசுக்கு மேலே வரும். ஐம்பது அந்த அவங்க பிறந்த ஜென்ம அந்த இதை பொறுத்து வரும். அந்த செல் நீக்கி இருப்புன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து பிறக்கும்போது செல் நீக்கி இருப்பு போக மீதி பேலன்ஸ் வந்து திசையில் வரும். சூரிய திசை மொத்தம் ஆறு வருடம். ஆறு வருடத்தில் ஒவ்வொருத்தருக்கும் மூணு வருடம் நாலு வருடம் அந்த பாதத்துக்கு பொறுத்து கூட குறையும். What ever maybe அந்த சனி திசை வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வரும்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது வயசுக்கு மேலே வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்தொம்பது வருடம் மிகச்சிறப்பாக இருக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு அந்த சனி திசை. ஏன்னா சனி பகவான் ராசிநாதனாக வருவார். தனுசு ராசிக்கு ரெண்டு கூடையவனாக வருவார். மகர ராசிக்கு ராசிநாதனாக வருவார். சனி பகவான் கெட்டு போகாமல் இருக்கணும், நீசபங்கம் அடைஞ்சிருக்கணும், நீசம் அடைஞ்சிருக்கக்கூடாது, நீசபங்கம் அடைஞ்சிருக்கணும். மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து குரு சுக்கிர தொடர்புல நல்ல நிலைமை இருந்தாருன்னா சனி திசை வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்கும். அடுத்து கேது திசையும் சிறப்பாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் அடுத்த ஒரு தசைகள். அதுபோக லக்கண ரீதியாகவும் சில பலன்கள் மாறுபடும். நான் வேணால் அடுத்த வீடியோ போடுறேன் நான். அது பெரிய சப்ஜெக்ட்டு, அதுக்கு தான் சொன்னேன் நான் வீடியோ ஆரம்பத்தில். நிறைய பேசுனோம்னா அசாம் போயிடுது, டைம் வந்து நிறைய போயிடுது. நம்ம வந்து சரி சில தகவல்களை தெளிவாக சொல்லுவோம், நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய தகவலை சொல்லுவோம்னா வீடியோ லென்த்து கூடிடுது, யாரும் அதை சரியாக கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால கொஞ்சம் ரத்தன சுருக்கமாகவே நான் கொஞ்சம் தகவல்களை சுருக்கி சொல்கிறேன். சம்மந்தப்பட்ட வீடியோவில் போடும்போது உங்களுக்கு வந்து வேணால் கூடுதலாக சொல்கிறேன். இந்த ராகு திசை, குரு திசை, சனி திசை போடும்போது நட்சத்திரத்துக்கு வேணால் பிரித்து கொஞ்சம் தனி தனியாக சொல்கிறேன் நான். ஓகே நேரில், இந்த நட்சத்திரத்துக்கு உரிய வசிய நட்சத்திரம், அது உத்திராட நட்சத்திரத்துக்குன்னு ஒரு வசிய நட்சத்திரம் இருக்குது. எல்லா நட்சத்திரத்துக்குமே ஒரு வசிய நட்சத்திரம் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து உத்திர நட்சத்திரம் நல்லாயிருக்கும். அந்த உத்திர நட்சத்திரத்திலேயே ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் கன்னி ராசியில் வர்ற உத்திர நட்சத்திரம் வந்து மிக சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரியா?
அதுபோக வெற்றி தரும் நட்சத்திரங்கள், இது முக்கியமான நட்சத்திர விஷயங்க. இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. ஏன்னா இந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வந்து சில காரியங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தரும். சரி, அன்றைக்கி வந்து உங்கள் நட்சத்திரம் பலம் பெறும். அப்படி பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு வெற்றி தரும் நட்சத்திரங்கள் நீங்கள் டெய்லி காலரை கிளி காலண்டரை கிழிக்கும் போது இந்த நட்சத்திரம் வந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து உங்களுக்கு ஓரளவு சக்ஸஸாக இருக்கும், அனுகூலமான பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். திருவோணம், அஸ்தம், சுவாதி, சதயம், திருவாதிரை, அனுசம், உத்திரட்டாதி, பூசம், மகம், அசுவினி, மூலம், பூரம், மூலம், பரணி, பூராடம், பூரம். இந்த நட்சத்திரம்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு நல்ல நட்சத்திரம். சரியா? இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் சில நல்ல ந காரியங்களை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லபடியாக முடியும். மறுபடியும் சொல்கிறேன், ரோஹிணி, திருவோணம், அஸ்தம், சுவாதி, சதயம், திருவாதிரை, அனுசம், உத்திரட்டாதி, பூசம், மகம், அசுபதி, மூலம், பரணி, பூரம், பூராடம். ஓகே, சரி நேயர்களே, இது இப்போ இப்போ இது வரைக்கும் வந்து உங்கள் நட்சத்திரத்தை பற்றி, உத்திராட நட்சத்திரத்தை பற்றி ஓரளவு ஜென்ரலாக உள்ளதை சொல்லியிருக்கிறேன். எந்த நட்சத்திரத்தை வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும் அதையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ பலன்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் இப்போ இந்த மே மாதம் நடக்குது. மே மாதம் அடுத்து ஜூன் மாதம் ரெண்டு மாதமே சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறார். அடுத்து ஆறாம் இடத்துக்கு போவார். இந்த ரெண்டு மாத காலம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆனி மாதம் வரைக்கும் ஓரளவு நல்லபடியாக தான் போகும். அதுக்கடுத்து உள்ள பலன்கள் அப்புறம் சொல்கிறேன் நான், ரிவைஸ் பண்ணுறேன் நான். இந்த காலகட்டத்தில் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால நல்ல ஆள் திறமையாக இருப்பீங்க, டேலண்டாக இருப்பீங்க. உங்களுடைய வேலையில் வந்து முழு திறமையுடன் எல்லா காரியத்தையும் அணுகுவீங்க. மதிநுட்பம் இருக்கும், நல்ல யோசனை இருக்கும். நீங்களும் நல்லா நல்லபடியாக இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்குவீங்க. கணிதம் சாஸ்திரம் பற்ற கற்றவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பற்ற பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் உங்கள் தாய் தகப்பனுக்கு அந்த அளவுக்கு யோகம் இருக்காது. உங்களுக்கு வந்து உயர்ந்த இடத்துல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். அதே மாதிரி நல்ல பணக்காரர்களுடைய ஆதரவு இருக்கும். பணக்காரங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தூரதேச பயணம் இருக்கும். எங்கேனாச்சும் வெளி மாநிலம் வெளிநாடு போயிட்டு வருவீங்க. போட்டி பந்தயங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பரிசு வெகுமதிகளுக்கு வாங்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதுபோல் அரசாங்க தொழில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்து விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. தந்தை வழியோட யோகமும் இருக்குது. மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்களிடம் வந்து நல்ல இணக்கமாக இருப்பீங்க. அது தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, தமைக்காக இருந்தாலும் சரி, பெண்கள் விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு திட்டத்திலும் முயற்சி வெற்றி உங்களுக்கு கை கொடுக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதான் பெரிய விஷயம். பொதுவாக ஒரு நேயர், ஒரு இந்த வீடியோ பார்க்குற நேயருக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, சுறுசுறுப்பு இருக்கணும். சுறுசுறுப்பு யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே வந்துடும். சரியா? சுறுசுறுப்புங்கிறது ஒரு பெரிய தவம். அதை அதை வந்து கிடைக்கணும். சரியா? சுறுசுறுப்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக உத்திராட நட்சத்திரக்காரங்க துரு துருன்னு தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் இவங்கள. அங்கே இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. சரியா? அந்த அமைப்புக்கு சொந்தக்காரர்கள். அதுபோக நல்லா கொஞ்சம் கௌரவமாக இருப்பீங்க. கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். கௌரவ செலவு இருக்கும். எங்கேனாச்சும் நல்ல இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதுக்காக வந்து கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. சரியா? கொஞ்சம் உபரி செலவு இருக்க தான் செய்யும். அப்படி ஒரு அமைப்பில் தான் உத்திராட நட்சத்திரத்துக்கு பார்க்க பார்க்கப்படுகிறது. எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் விஷயத்தில் நிர்மூலம் ஆக்கிடுவீங்க. நல்ல ஒரு ஏக்கத்தோடு இருப்பீங்க. அரசாங்க முயற்சியெல்லாம் உங்களை லாபத்தை தரும்.
அதுபோக வந்து உங்களை எதிர்த்து கடை போட்டவங்க, எதிர்த்து பேசுகிறவங்களாம் இல்லாமல் போயிடுவாங்க. கடன் தொல்லைகள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் தொல்லைகள் மேக்ஸிமம் இருக்காது. கொடுக்கல் வாங்கல லாபம் இருக்கும். உஷ்ண சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடு சாப்பிடாதீங்க. தொழில் பண்ணுற இடத்துல எல்லோரும் நல்லபடியாக அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நண்பர்களால் நல்ல உதவி இருக்கும். சரியா? சிறப்பாக இருக்குது. இருந்த போதிலும் தாய்மாமன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து போங்க. அதுபோக கணவன் அல்லது மனைவியுடைய மாமனார் தகப்பனார் வழியிலும் சில பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அரசாங்கத்தோட பாராட்டு ஆதாயம் கிடைக்கும். நல்ல ஒரு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வைராக்கியத்தோடு இருப்பீங்க. இதெல்லாம் உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இப்போதைக்கு வந்து அட் பர்சன்ட் நல்லபடியாக இருக்குது. அது நட்சத்திரநாதனை வச்சு இந்த சிறப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக ராசிக்கு பலன்கள், தசாபுத்தி பலன்கள், இதெல்லாம் மூணும் சேர்த்து தான் மொத்த பலன்கள் சொல்ல முடியும். ஒரு தனி மனிதனுக்கு பலன்கள் சொல்லணும்னா அட் ப்ரெசன்ட் அந்த நட்சத்திரநாதன் எப்படி இருக்கிறாரு, ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு, லக்கணம் லக்கண ரீதியாக எப்படி இருக்குது அதையும் சொல்லணும். ஓகே, இப்போ லக்கண ரீதியாக ரெண்டு வரி சொல்லிடுறேன் நான். ஏன்னா வீடியோ லென்த்து கூடும், அதனால் லக்கண ரீதியாக ரெண்டு வரி சொல்லிட்டு போகிறேன். மேச லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விரயம் இருக்கும். சரியா? கொஞ்சம் விரயம் இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும், பிரயாணம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க, நல்லா இருக்கும். சரியா? நல்லா இருப்பீங்க, ஒரு கலை உணர்வோடு இருப்பீங்க, ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, பெண்கள் பிரிய பிரியமானவனாக இருப்பீங்க. அதுபோக வந்து மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபகரமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லாபமாக இருக்கும். சரியா? எந்த எந்த விஷயத்துலையும் லாபம் இருக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லாபமாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா அருமையாக பார்ப்பீங்க. தொழிலை கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து நேர்த்தியாக இருப்பீங்க. நேர்த்தியாக சீராக சிறப்பாக இருப்பீங்க. தொழில் தொழில் புரிகிறவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கடகலக்கணம் நல்லா இருக்குங்க. கடகலக்கணத்துக்கு வந்து ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குது. கடகலக்கணம் மிக அருமையாக இருக்கிறது. அடுத்து வந்து சிம்ம லக்கணம் மிகச்சிறப்பாக இருக்குது. இருக்கிறதுல சிம்ம லக்கணம் தான் மிகச்சிறப்பாக இருக்குது. கூடுதல் சிறப்பை பெறுகிறது. நல்லபடியாக இருக்குது. பிள்ளைகளை வச்சுட்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சிவநாமத்தை சொல்லுங்கள். சரியா? அடுத்து வருகின்ற ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஆனி மாதம் வரைக்கும் சிவநாமத்தை சொன்னீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். லாபகரமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு கொஞ்சம் தொலைத்தொடர்பு, தூர தேசத்திலிருந்து சில அழைப்புகள் வரலாம். அது விஷயமாக வேலைகள் நல்லபடியாக நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்து வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? நல்ல விதமாக இருப்பீங்க. நீங்கள் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க ஒரு சிறப்பாக இருப்பீங்க. இருந்த போதிலும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். எதிர்பாராத பணங்கள் வரும். இன்சூரன்ஸ் பணம், எல்ஐசி பணம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நின்று போன பணமெல்லாம் வரும். அது போக உங்களுக்கு வந்து பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? பெண்கள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரம் துலா லக்னத்தை பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணமும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள், செலவுகள் வரும். புரிதல் கம்மியாக இருக்கும். பிள்ளைகளுக்கும், பிள்ளைகள்லாம் யார், புத்திரர்கள், பையனோ பொண்ணோ, இவங்க விஷயத்தில் சில ஆர்குமெண்ட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே நிலைமை சீராகும். அடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஓரளவு மத்தியம பலனாக தான் கொடுக்கப்படுகிறது. சரியா நேரில் த மத்தியம பலனாக தான் கொடுக்கப்படுகிறது. இருந்த போதிலும் வந்து உங்களுக்கு வந்து லாபம் இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். ஒரு ஏற்றம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? பெருசாக முதலீடு பண்ணக்கூடாது, அதிகமாக எதையும் செய்யக்கூடாது, திட்டமாக இருக்கணும். ஏற்கனவே எப்படி போயிட்டுருக்கோ அப்படியே போங்க. எதுவும் புதுசாக திடீர்னு எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறதா இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு மத்தியம பலன் தான். சரியா? மத்தியமமாக தான் இருக்குது. ஓரளவு கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். தொலைத்தொடர்பு செய்திகள் நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக இருப்பீங்க. ஓரளவு ஒரு ஆவரேஜான பலன்கள் தான் கிடைக்கும். சரியா? வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் வந்து ஒரு மத்தியம பலன் தான் கிடைக்கும். அப்படியே ரொட்டீனாக போகிற மாதிரி இருக்கும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லபடியாக இருக்குது. சரியா? தாயாரோட அன்பு இருக்குது. வண்டி வாகன யோகம் யோகம் இருக்குது. விவசாயம் பண்ணுறவங்க, நிலப்பலன் வச்சுருக்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, இப்படி மற்ற ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லபடியாக இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து தொழில் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். அடுத்து மீன லக்கணம் கொஞ்சம் பிரச்சனையோடு தான் போயிட்டுருக்குது. கவனமாக இருக்கணும். டென்ஷனாக இருப்பீங்க, உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. அதனால் தவிர்த்துடுங்க. மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இருந்த போதிலும் ஆள் தைரியமாக இருப்பீங்க, உத்துவமாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் யோசிக்காமல் செய்வீங்க. யோசனை பண்ணி செய்யுங்க. இந்த உத்திராட நட்சத்திரம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் யோசிங்க. முன் யோசனை இருக்கணும். முன் யோசனை இருந்ததுன்னா உங்களுக்கு வெற்றி இருக்கும். இருந்த போதிலும் உங்கள் வா உங்கள் பேச்சில் ஒரு நயம் இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மற்றவங்க கட்டுப்படுவாங்க. ஓகே நேயர்களே, பலன்களெல்லாம் லக்கண ரீதியாக கொஞ்சம் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த வீடியோ போடுறேன். நான் தசா புத்திகளுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு ராகு திசையிலேருந்து போடுறேன். ஏன்னா ராகு திசை தான் ஒரு மத்தியம் ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வயசு அந்த ரேஞ்சில் இருக்கும். முப்பது வயசுக்கு மேலே வர்ற மாதிரி இருக்கும். ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, இந்த நாளுக்கும் போட்டாலே ஓரளவு உத்திராட நட்சத்திரத்தை கவர் பண்ணிடலாம். சரியா? ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கவர் பண்ணிடலாம். மாணவர்களுக்கு பார்க்கணும்னா அந்த சந்திர திசை, செவ்வாய் திசை தான் மாணவர்களுக்கு இருக்கும். ஏன்னா மாணவ பருவத்தில் படிக்கிறவங்களுக்கு அந்த ரெண்டு திசை தான் போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு வேணால் தனியாக போடுறேன். லக்கண ரீதியாக போடுறேன். லக்கண ரீதியாக கிரகங்கள் எந்தெந்த நிலைமையில இருந்துச்சுன்னா என்னென்ன பலன்களை கொடுக்கும், அமைப்பு ரீதியாகவும் போடுறேன். அமைப்புங்கிறது வந்து வாழ்நாள் முழுக்க அந்த அமைப்பு இருக்கும். தசாபுத்தியில் வந்து அட் பர்சன்ட் என்ன நடக்குதோ அது தசாபுத்தியில் நடக்கும். அதாவது நமக்கு வந்து இப்போ ஒன்று நடக்குது, அஞ்சு வருஷம் கழிச்சு அது நடக்கலை அப்படின்னா தசாபுத்தி தான் காரணம். சரியா? அதுதான் முக் அதுதான் வந்து ப்ரெசண்ட்டு. அதை எல்லோரும் மைண்டில் வச்சுக்கோங்க. சில பேருக்கு தசாபுத்தினாலே என்னன்னு தெரிய மாட்டேங்கி. ஓகே, அதெல்லாம் சொன்னோம்னா நேரம் ஆயிரும், வீடியோவில் வந்து கூடிரும். ரைட் நேயர்களே, உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த வீடியோ பதிவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உத்திராட நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்து வளங்களில் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.